Karate Muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நேயர்களே, மாத மாதத்தின் வாழ்நாள் பலன் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்கணுங்கிற நீங்கள் ஒரு முயற்சியில் இருப்பீங்க, தொழில் தொடங்குவீங்க, அதுக்கு உண்டான முயற்சி எடுப்பீங்களா? எடுப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் போய் சா கோயிலுக்கு கோயிலை அணுகி ஒரு வாக்கு கேட்குறது, ஒரு பெரியவங்ககிட்ட ஒரு உத்தரவாதம் கேட்குறது, ஒரு அனுபவசாலிகிட்ட ஒரு நம்ம ஒரு ஒரு ஐடியா கேட்குறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும். அதே மாதிரி நல்ல ஐடியா கிடைக்குமா? கிடைக்கும். அப்போ நீங்கள் சொந்தமாக தொழில் தொடங்குவீங்களா? தொடங்குவீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இப்போ எப்படி தெரியுங்களா இருக்குது? அப்போ மூத்த சகோதர சகோதரிகள், நண்பர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இணைஞ்சி இவங்களுக்கு அது மூத்த சகோதர இருக்கும் பட்சத்தில், நண்பர்கள் இருக்கும் பட்சத்தில் ஓகேங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இணைஞ்சி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டுப்பட்டு பண்ணுற மாதிரி இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி ஆளே கிடையாதுங்க, எனக்கு வந்து நான் ஒரே பையங்க, நான் அப்படியே தொழில் பண்ணோம்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக தொழில் பண்ணலாமா? இந்த மாதங்கள் தொடங்கலாம், பண்ணலாம், செய்யலாம், பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதில் அந்த உறவுல இருக்கிறவங்களும் எப்படி தெரியுங்களா இருக்கும்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர சகோதரி சகோதரி இருக்கிறாங்க பாருங்க, நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அப்பா இந்த அப்பா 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 இருக்கிறாரு பாருங்க, இவங்க அவங்களோட இணைஞ்சிருப்பார், அவங்களோட சிறப்பாக இருப்பார். இப்போ உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு பாதகாதிபதி சிம்ம சிம்ம சூரியன் பதினொன்று கூடியவன் ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ மூத்த சகோதர சகோதரிகிட்ட இணக்கமாக போவாங்க, நண்பர்கிட்ட இணக்கமாக போவாங்க. அப்போ இரண்டாவது திருமணம் பண்ண க தாரத்துக்கிட்ட நீங்கள் ஒரு அடங்கி போவாங்க, பொறுமையாக போவாங்க, நிதானமாக போவாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் சொல்லலாம். அதுதான் நம்ம என்ன சொல்கிற சூச்சகமா, ஏங்க அந்த மாதிரி உறவுகள் எதுவும் இல்லைன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணிக்கலாம். உறவுகள் இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து தான் அணைஞ்சு தான் பண்ணணும். ஆனால் தொழில் பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணலாமான்னு கேட்டாக்கா கட்ட கட்டாயம் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் என்னென்ன பண்ணலாம்? அப்போ வந்து இந்த ட்ராவல்ஸு, வண்டி வாகனம், அப்புறம் டூரிஸ்ட்டு, ஒரு ஆன்மீக பயணம், ட்ராவல்ஸு, ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பு பண்ணலாமா? பண்ணலாம். அப்போ கல் கல்லூரி லைஃபு, கல்லூரி தொழில் பண்ணலாமா? பண்ணலாம். ஓகேங்களா? இந்த அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ட்ரஸ்ட்டு, இந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு ஆன்மீகம் ட்ரஸ்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது அது மூலியமாக ஒரு ஒரு அமைப்பாக பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியூர் போகிறது வரதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் அதிகப்படியாக உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ உங்களுக்கு பொருளாதாரம் வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு சுப விரயம் அசுப விரயம் ரெண்டுமே நடக்கும். ஓகேங்களா? சுப விரயம் அசுப விரயம் ரெண்டுமே உங்களுக்கு நடக்குமான்னு கேட்டால் நடக்கும்.
ஓகேங்களா? நம்ம அப்படி தான் சொல்லணும், அப்படி தான் வரும், அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ குடும்பத்தோடு என்ன பண்ணுறீங்க? ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துருங்க, வெளியூர் போயிட்டு வந்துருங்க, ஒரு தூரத்தை பயணம் போயிட்டு வந்துருங்க. அப்போ குடும்பத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிவலம் போயிட்டு வந்துருங்க. உங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராதுங்க. அதை செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களோட செயல்பாடு, உங்களுக்கு முயற்சி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா நல்லாவே இருக்கும். இளைய சகோதர அமைப்பு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உயர்கல்வி, பிஹெச்டி படிப்பு இதெல்லாம் நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அப்போ அதில் சின்ன சின்ன சுணக்கத்தை சு சுணக்கணை காட்டும், பெருசாக பாதிப்பு வராது. அதே தந்தையாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன உடல் பாதிப்பு கொடுக்கும். அதை கூட பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடு வாசல் வண்டி வாகன யோகம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன எச்சரிக்கை தேவைங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க, கூட்டிகிட்டு வாங்க, இது அசால்ட்டாக இருந்துடாதீங்க. எனக்கு கவனம் தேவை. அப்போ அது மாதிரி ஒரு கடனை வாங்கினாலும் கவனம் தேவை. அப்போ தாயாருக்கு இந்த மாதிரி காலத்து கால கால காலகட்டங்கள்லாம் சின்ன உடல் பாதிப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு உடல் பாதிப்பு கொடுக்கும். அதை கொஞ்சம் பார்த்து உஷாராக, உடம்பு மேலே அக்கறை, தாய் மேலே அக்கறை. நம்ம மனசு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒரு அலைஞ்சிக்கிட்டே கிடக்கும். அது வந்து நீங்கள் அது அதுக்கு இடம் இடம் கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? அது சூதனம் நிதானத்தோடு இருங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? ரைட். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு பூர்வீகம் இதெல்லாம் குழந்தை பாரு இதெல்லாம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கட்டாயமாக இந்த காலத்தில் முன் ஜென்மம் தொற்ற ஜனனா உங்களுக்கு குழந்தைய வந்து பிறக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும், அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் குலதெய்வம் கோயிலை வ வணங்கிட்டு நீங்கள் எதுனாலும் செய்யலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறோம்னா இப்போ ஒரு அதிர்ஷ்டமே பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வ வழிபாடுல உங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு முதல் குழந்தை பிறகுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் ஒரு முதல் குழந்தை இருக்குது, அந்த குழந்தை மூலியமாக ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதுக்கு அந்த குழந்தை கையால் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த குலதெய்வம் பேரில் குழந்தைங்க பேரில் ஒரு தொழில் தொடங்கி பாருங்க, நல்லாயிருக்கும். அப்போ தொழில் ஒரு குழந்தைக்கு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்படிப்புக்கு நீங்கள் ஒரு ஒரு இப்போ இந்த டைமில் படிக்கிறதுக்கு உண்டான செலவு பண்ணிங்கனாக்கா ஒரு ட ஒரு டபுளான ஒரு வருமானத்தை கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரம். ஓகேங்களா? அப்போ குழந்தை பேர் நல்லாயிருக்கும், குலதெய்வ வழி குலதெய்வம் நல்லா இருக்குது, பூர்வீகம் நல்லா இருக்குது. அப்போ அதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமா? வரும். ஆனால் அதை குரு பார்க்குறாரு. அப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன சம்திங் கொடுப்பாங்க? சின்ன சின்ன வீண் வீண் அலைச்சல், சின்ன வீண் பிரச்சனை கொடுப்பாங்க, அவ்வளோதானே தவிர மன உடச்சல் கொடுப்பாங்க. ஸோ பணம் கொஞ்சம் விரைய செலவாகும், மற்றபடி பெருசாக அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடாது. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க ஒரு டீனேஜ் சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, அவங்களுக்கு வருமானம் பொருளாதாரம் வாழ்வாதாரம் நல்லா இருக்குமா கேட்டால் ஓரளவு நல்லாயிருக்கும். வெளியூர் போய் வெளியூர் சம்பாதிக்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்க உங்களுக்கு குழந்தைங்களும் சரி, நீங்களும் சரி, உங்களை சேர்ந்த ஆணு பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் ஜகமாக ச ஜகசமாக சொல்ல குறிப்பிட்ட மாதிரி பார்த்தோம்னாக்கா யாரோ ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பால் இனத்தினால பார்த்தீங்கன்னாக்கா ஆணுக்கு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பேர்கள் கெடும்.
குழந்தைங்களா இருந்தால் பிஞ்சில் கெட்டுட்டாவாங்க, இவனை பார்த்துட்டு இவன் பண்ணணும்னு தெரியும்டா, அதான்டா விளையாண்டா, இவன் இப்படி பண்ணுவா தெரியும்டா, அதான்டா வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லு வந்துடும். இவ்வளோ வருமானம் கேட்டாக்கா வரும் அப்படி சொல்லலாமா? சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் எப்படிங்கிறதுன்னு கேட்டோம்னாக்கா, வேலை வாய்ப்பு இப்போ கடினமாக உழைக்கிறாங்க, ஒரு ஆளுக்கு பிடிச்சி வேலை செய்கிறாங்க, நெருப்பில் வேலை செய்கிறாங்க, ஒரு கை போனால் போச்சு கால் போனால் போச்சுன்னு வேலை வேலையில இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு வேலை பூரா பார்த்தீங்கன்னாக்கா கஷ்டப்பட்டு உழைக்கிற வேலை அனைத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி கொடுக்குங்க, அள்ளி கொடுத்துருங்க. நாசுக்காக இருக்கிற வேலை மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நார்மலாக தான் இருக்கும், நார்மலாக தான் இருக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் கொஞ்சம் போட்டிங்கனாக்கா கொஞ்சம் லாபகரமாக இருக்கும். சரி, எனக்கு திருமண வாழ்க்கை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு திருமண வாழ்க்கை உண்மையிலேயே சிறப்பாக நல்லா இருக்கும், கச்சிதமாக இருக்கும். ஆனால் அந்த டைமில் வரக்கூடிய க வாழ்க்கை துணை எப்படி இருப்பாங்க? கொஞ்சம் கருவமாக இருப்பாங்க, தரம் பார்க்குறவங்களா இருப்பாங்க. ஏன்னா உனக்கு நான் குறைஞ்சி போகலை, உனக்கு ஈக்குவலாக நான் சம்பாதிக்கிறேன், உனக்கு உனக்கு ஈக்குவலானால தான் அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசக்கூடிய ஒரு தம்பதிகளாக இந்த டைமில் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இருக்கிற தம்பதிகளும் இந்த மாதிரி கா காலகட்டங்களில் பேரம் பேசுவாங்க, கருத்து வேறுபாடு வர மாதிரி சூழ்நிலை வரும். அதை விட்டு கொடுத்து போங்க. சரி, டைம் ஆகிட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம் நேயர்களே.